எல்லாருக்கும் வணக்கம் நான் உன் பிரகாஷ் பேசுறேன் இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுருங்க அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் கமைக்குங்க அதே மாதிரி உங்களுக்கு வந்து பர்சனல் ஹாரஸ்கோப் கன்சல்டேஷன் அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க கமெண்ட் பாக்ஸும் சொரிங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் இந்த வடிவு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குருமகா பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோங்க குரு பயிற்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி தற்போது இருக்கின்ற ரிஷபராசியிலிருந்து குரு பகவான் மிதன ராசிக்கு ஆகிறார் எவ்வளவு காலங்கள் அவர் மிதனத்துல இருக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு மிதனத்துல சஞ்சரிக்கப் போகிறார் இந்த ஓராண்டு காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சில காலங்கள் குரு பகவான் வந்து வக்கரம் பெற்ற தன்மையிலையும் இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டங்களில் அதிசார கதியில் கடகத்துக்கு பயிற்சியாய் உச்சம் பெற்ற தன்மையில் அமர்ந்து பிறகு வக்ரம் பெற்று மீண்டும் மிதன ராசிக்குள்ள நுழைவார் சரிங்களா இந்த இது வந்து தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுது என்னென்ன வகையில் ஏற்றங்களை கொடுக்க போகுது ஏன்னா குரு அப்படின்னாவே வந்து ஒரு இயற்கை சுவர் சரிங்களா குரு கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற தான் அதாவது குரு பார்வைக்கு கோடி புண்ணியம் சொல்லுவாங்க அந்த குருனுடைய பார்வை சகல விதமான தோஷங்களையும் வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சக்தி கொண்ட ஒரு பார்வை அந்த குரு பார்வை வந்து தனுசு ராசியின் மேலேயே வந்து இந்த ஆண்டு விழப்புது அப்படின்னு சொல்லாங்க சரிங்களா ஏன்னா ஏழாம் இடத்துக்கு குரு பகவான் வரப்போ இதனால் வரைக்கும் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்த குரு தேவையற்ற பிரச்சனைகள் சிக்கல்கள் கடன் பிரச்சனைகள் பொருளாதார இழப்புகள் வீண் செலவுகள் வீண் பண வரையங்கள்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தனுசு ராசி வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஓராண்டாகவே வந்து பெரிய ஒரு முன்னேற்றம் வாழ்க்கையில இல்லாமல் இருந்திருக்கும் சரிங்களா சோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு வரப்பிரசாதமா தான் அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம் காரணம் இந்த ஆறாம் இடம் சொல்லப்படக்கூடிய ருண ரோக சத்ரு ஸ்தானத்துல இருந்து குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப உன்னதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா ஒரு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு மீனத்துக்கு வந்து ராசியை பார்க்க போறார் அது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நிலையா வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா முதல்ல இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு என்ன மாதிரியான பணிகள் கிடைக்கும் போது அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மனதளவுல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகுங்க ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா மனசுல ஒரு கஷ்டம் இருக்கு அந்த கஷ்டங்கள் வந்து சரியாகாம இருக்கு அப்படின்ற பட்சத்துல தற்போது அந்த மன கஷ்டம் தீரும் மனசுல சந்தோஷம் அதிகரிக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கும் ராசியை குரு பகவான் பாக்குறாருல கண்டிப்பா வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பாருங்க ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பாருங்க புது மலர்ச்சியை கொடுப்பாருங்க ஒரு புதிய பாதையானது உடனே வாழ்க்கையில வந்து தற்போது பிறக்க முடியுமே சொல்லாம் ரொம்ப நாளாக வந்து அரைச்சம் அரைச்சவங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு வாழ்க்கையை ஒரு புதுசாக ஒரு பயணத்தை நோக்கி நீங்க போக போறீங்க அப்படின்னு சொல்லலாம் ஒரு புதிய பாதை தற்போது உருவாக போகுது அப்படின்னு சொல்லலாம் காரணம் குரு ராசிக்கு லாபஸ்தானத்தையும் ராசியையும் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கிறார் அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்க வேலை தொழில் ரீதியா எடுக்கின்ற காரியங்கள் கண்டிப்பா வெற்றி பெறும் குறிப்பா வேலை தேடுறவங்களுக்கு அல்லது இருக்கிற வேலையில இருந்து இன்னொரு வேலைக்கு நான் ஜாப் சேஞ்ச் பண்ணலான் இருக்கிறவங்களுக்கு தாராளமா தற்போது நீங்க வேலை மாற்றம் செய்யலாம் கண்டிப்பா சிறப்பா இருக்கும் இப்ப இருக்கிற ஜாப்பை விட கொஞ்சம் அதிகமான ஒரு சேலரி நல்ல ஒரு வேலை கண்டிப்பா கிடைக்கும் சரிங்களா அதனால வந்து வேலை மாற்றம் செய்யறதுக்கு இந்த குரு பயிற்சி கண்டிப்பா முழுமையா ஒத்துழைப்பை கொடுக்கும் சரிங்களா அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறதுனால கண்டிப்பா வருமானம் அதிகரிக்குங்க நீங்க எவ்வளவு சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களோ அது தோல்றதே எவ்வளவு சம்பாரிச்சுட்டு இருக்கீங்களோ இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அதை விட அதிகமா லாபத்தையும் அதிகமான வருமானத்தையும் பார்க்க முடியும் அப்போ கண்டிப்பாக பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா படிச்சு முடிச்ச உடனே டக்கு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சு நல்ல ஒரு வேலைக்கு போயிடுவீங்க அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மனைவி பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்க காத்துட்டு இருக்கீங்க ஸ்டடீஸ் வைஸ் நல்ல ஒரு நல்ல கே கண்டிப்பா வர அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா அதை நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க நல்ல வந்து ஹை கிளாஸா இருக்கக்கூடிய ஒரு காலேஜில் ஒரு பெரிய ஒரு காலேஜில் போயிட்டு அங்கே போய் படிக்கிறதுக்காக வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் அப்ப படிப்பு ரீதியாக பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ஒரு சாதகமா தான் உங்களோட புத்திசாலித்தனம் அதிகரிக்கும் ஏன்னா குரு அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா அறிவு சார்ந்த கிரகம் அதுவும் புதனோடு புதனோட வீட்டில் இருக்கிறது இன்னும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா ஒரு புதனோட வீட்டில் இருக்கிறனால இன்னும் அறிவு அப்படின்ற விஷயங்கள் சற்று அதிகரிக்கும் அப்போ புத்திசாலித்தனம் அதிகரிக்கும் அறிவு தேடல் அப்படின்ற விஷயங்கள் இந்த ஆண்டு மாணவர்களுக்கு சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் சரிங்களா அது மட்டும் இல்லாம சுய தொழில் செய்கிறவங்களுக்கு செய்கின்ற தொழில நல்ல ஒரு லாபம் நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுக்க குரு பகவான் காத்துட்டு இருக்காருங்க ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா நீங்க எந்த அளவுக்கு முதலீடு போடுறீங்களோ அதை விட ரட்டிப்பான லாபத்தையும் ரட்டிப்பான வருமானத்தையும் பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற ராசிக்காரங்களை விட தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் இந்த ஆண்டு அதிகமான ஒரு ஏற்றம் வந்து கொடுக்க காத்துட்டு இருக்காரு இந்த குரு பயிற்சி இந்த குரு பயிற்சி மத்தவங்களோட உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு ஏன்னா ராசிநாதனாவே குரு வந்து அவரே ராசியை பாக்குறது ரொம்ப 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 உன்னதமான ஒரு நிலையா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம் எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு சவால்களையும் சமாளித்து அதை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு மனோதைரியம் மனப்பக்கம் அப்படின்றது கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கும் சரிங்களா எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரா வருது அப்படின்னு சொல்லலாம் அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி ரொம்ப நல்லா இருக்குங்க குறிப்பா ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்துக்கு குரு பகவான் வர்றதுனால திருமண வயதுல இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணத்துக்கான நல்ல ஒரு நேரம் வந்துடுச்சு தாராளமாக தற்போது திருமணம் செய்யலாம் குருபலம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா அதே மாதிரி திருமண வாழ்க்கையில யாருக்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை ஒரு சிக்கல்களோடைய வாழ்க்கையை வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டங்கள் கண்டிப்பா அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் குடும்ப வாழ்க்கையிலேயே மன கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் சந்தோஷமும் சற்று அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம் சரிங்களா ஒரு இன இணக்கமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கான அனைத்து விஷயங்களையும் குரு பகவான் செய்வார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா ஃபேமிலி லைஃபை பொறுத்த வரைக்கும் இருக்கு ப்ரொஃபஷனல் பொறுத்த வரைக்கும் அதுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் சரிங்களா அது இல்லாமல் குரு ராசிக்கு மூன்றாம் இடத்துல கூடிய ராகுவையும் பார்வை செய்வார் ஏன்னா ராகு எது பயிற்சியும் இந்த மே மாதம் நடக்க போதுங்க கூடிய விரைவில் ராகுக்கு எது பயிற்சியும் நம்ம சேனல் வந்து சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன் ஆனால் இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையை ராகுவை பார்க்கறதுனால ராகுவும் நன்மை செய்ய கடமைப்பட்டவராக வராருன்னே சொல்லலாம் ஒரு ராகு கேதுக்களுக்கு மிகவும் உகந்த இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் இடம் ஆறாம் இடம் லாபஸ்தானமான பதினோராம் இடம் ஸோ இந்த இடங்கள்ல ராகு கேதுகள் அமரும் போது முதல் தர யோகமாக சொல்லப்படுதுங்க ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ராகுவ குரு பகவான் பார்க்கறதுனால நிச்சயமா பெயர் புகழ் அந்தஸ்து வந்து சமுதாயத்துல உயரும் ரெண்டாவது வேலை செய்ற இடத்துல கிடைக்க வேண்டிய நியாயமான அங்கீகாரங்கள் கண்டிப்பா கிடைக்கும் சரிங்களா சோ அதனால வந்து தைரியமா முயற்சி பண்ணுங்க எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோட இறங்குங்க கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாம பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்கு சரிங்களா நல்ல ஒரு பொருளாதார நிலை அதாவது கடந்த காலங்கள்ல ஆறாம் இடத்துல குரு பகவான் மறைந்ததுனால பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய நெருக்கடிகளை கொடுத்திருப்பார் சிக்கல்களை கொஞ்சம் கொடுத்திருப்பாருங்க ஆனா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் ஏழாம் இடத்துக்கு வரதுனால கடன் பிரச்சனைகள் தீரும் அது மட்டும் இல்லாம நாள் வரைக்கும் இருந்தது தேவையற்ற வீண் செலவுகள் வீண் பண வரையங்கள் கண்டிப்பா சரியாகும் அது மட்டும் இல்லாம வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் வெளியூர்ல வந்து வேலைக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா வெளிநாட்டுல வேலைக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்றவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான வாய்ப்புகள் தற்போது தேடி வர முடியுமே சோலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஸோ இது ரொம்ப சேவரா இருக்கு ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பகவான் பாக்கறதுனால நிச்சயமா இந்த ஆண்டு ஒரு நல்ல ஒரு ஆண்டா தான் அவன வாழ்க்கையில இருக்கும் அதே மாதிரி இரண்டாம் திருமணத்துக்காக முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டுங்க முதல் திருமண வாழ்க்கை யாருக்கெல்லாம் பிரச்சனையாயி முடிஞ்சுச்சோ அவளுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை தற்போது அமையும் ஸோ செகண்ட் மேரேஜுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஆண்டு கண்டிப்பா நல்லபடியா அமைந்து முடியும் சோலாம் அதற்கடுத்து இந்த அக்டோபர் மாதம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் குரு வந்து அதிசார கதியில் கடகத்துக்குள்ள போவாருங்க சரிங்களா ஒரு சில காலங்கள் தங்கிட்டு வந்துடுவார் மீண்டும் மகரம் பெற்று மிதனத்துக்குள்ள வந்துருவாருங்க இந்த அதிசாரத்துல போகின்ற இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரனுக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் ஆவார் சரிங்களா எட்டாம் இடத்துல உச்சமாகும் போது இந்த காலகட்டங்களில் மறைமுகமான வழியில வருமானம் வரும் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணவரவு அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படுறது டக்குன்னு நீங்க நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க அந்த வகையில காசு வந்து சேரும் கைக்கு வந்து சேரும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமானத்தை வந்து நீங்க சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாம குரு எட்டாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தையும் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் ராசிக்கு நான்காம் இடத்தையும் பார்ப்பாருங்க அப்போ சொத்து பத்துக்கள் சம்பாதிப்பீங்க வீடு மனை வாகன வசதி வாங்கிறது விற்கிறது இது சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களை செய்யலாம் வெளிநாடு பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டங்களை நீங்க மேற்கொள்றது உங்களுக்கு சிறப்பா நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா ஒன்று பண்ணி கொடுக்கும் அதுவும் ராசி அதிபதியே இப்போ எட்டாம் இடத்துல உச்சம் பெறும்போது கண்டிப்பா நல்ல நிலைத்த நீடித்த ஒரு வருமானத்தை பார்க்க முடியும் நீ அதே மாரே மாதிரி ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு ஏற்றத்தை இந்த ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொடுக்கும் சரிங்களா அதிர்ஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு சிறப்பா உங்களுக்கு கண்டிப்பா வேலை செய்யும் அப்படினே சொல்லலாம் அதே மாதிரி கொஞ்சம் இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும் குறிப்பா இந்த சுகர் டயபெட்டீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிபி கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க அதனால இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்க ஒரு நாற்பத்தஞ்சு வயசு கிராஸ் பண்ணிட்டீங்கன்ற போது கொஞ்சம் ஹெல்த் செக்அப் பண்ணி பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சரிங்களா சோ இந்த குரு பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்க காத்துட்டு இருக்கு எல்லா துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கும் கண்டிப்பா சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்க காத்துட்டு இருக்குங்க அதே மாதிரி தனுசு ராசியில பிறந்து யாருக்கெல்லாம் தற்போது குரு தசையோ அல்லது குரு புக்தியோ நடந்துட்டு இருக்கு அப்படின்ற போது குரு உங்க ஜாதகத்துல நல்ல ஒரு நிலையில இருக்கு அப்படின்ற போது கண்டிப்பா இந்த குருமக பயிற்சி வந்து நூறு சதவீதம் நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் சரிங்களா இதை வந்து சுய ஜாதகத்தோடு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரீஷன் இருக்கலாம் அதே மாதிரி கொஞ்சம் சுய ஜாத தசாபுத்தி சரி இல்லாதவங்களுக்கு இந்த குரு பயிற்சியானது ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற மாதிரி தான் வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொண்டது ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்குங்க அதே மாதிரி சுவாமிக்கு வந்து வேலைக்கிழமையில கொண்ட கடலாம் ஆலய சுவாத்தி வழிபட்டு வர்றதும் ஒரு சிறப்பான பணியில் கண்டிப்பா கொடுக்கும் அது மட்டும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு இயன்ற அளவுக்கு அன்னதானங்கள் உங்க கையால கொடுங்க நிச்சயமா வாழ்க்கை சிறப்பா இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க ஏன்னா ஜோதிடம் பண்ணுறது ஒரு வாழ்க்கை கல்வி கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய வகையில் இந்த வீடியோ ஆனது கண்டிப்பாக இருக்குங்க அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆச்சும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றி தருகின்ற வகையில் கண்டிப்பாக இருக்கும் சரிங்களா இந்த வீடியோவில் ஸோ அதனால கண்டிப்பாக எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு பதிவாக இந்த பதிவானது இருக்கும்னு நான் நம்புறேன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க பிடிக்கலாம் தாராளமாக நீங்கள் டிஸ்ட்லைக் பண்ணலாம் கருத்துக்கள் எதுவாயினும் அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு அமைப்பை நான் அதை எடுத்துக்கிறேன் நன்றி வணக்கம்